அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே பார்த்திங்கன்னா நான் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோவில் பற்றி ஷார்ட்ஸ் ஆகட்டும் வீடியோஸ் ஆகட்டும் நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் நிறைய டைம் போட்டிருக்கேன். இந்த தடவை கொஞ்சம் விளக்கமாக அதோடு பார்த்திங்கன்னா யதார்த்தமான சில உண்மைகள், அதாவது கோவிலை பற்றி நல்ல பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற யதார்த்தமான சில உண்மைகளை பற்றியும் இந்த வீடியோ மூலிமா உங்கள் கூட பேசலான்ட்டு இருக்கேன். வீடியோ பொறுமையாக பார்க்க பிடிக்கும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். இல்லை இவன் இந்த அம்மா எப்போ பாரு ஒரே இது தான் போட்டுட்ருக்குது, ஒரே மாதிரி தகவல் தான் சொல்லுது அப்படின்னு, அதாவது டைம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா? அதாவது போன திங்கக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து கோவிலில் அம்பாளுக்கு காமாட்சி அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு உண்டான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து அன்னைக்கு கட்டளை நாங்கள் ஏற்றிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு காலையில் அங்கே நேரமே போயாச்சு. நேரமே போய் அதுக்கு அபிஷேக பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நான் போகும்போதே மனசுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, இன்றைக்கி வந்து அந்த கோயிலில் வந்து எப்போவுமே ஒரு அக்கா வேலைக்கு இருப்பாங்க. அவங்க வந்து வாசல் கூட்டி தொளிச்சு கோலமெல்லாம் போட்டுருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இது மாதிரியெல்லாம் அபிஷேகம் பண்ண போகும்போது நீங்கள் வர்றீங்கன்னு சொல்லித்தான் நான் காலையில் நேரமே கலர் கோலமெல்லாம் போட்டு வச்சுட்டேங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னா நம்ம ஒரு இடத்துக்கு தொடர்ந்து போகும்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வேலை செய்கிறவங்க முதற்கொண்டு நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிக்குவோம், அது நம்மளோட பழக்கம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த அக்கா அப்படின்னு சொன்னாங்க. இந்த தடவை என்னமோ மனசில் தோணுச்சு, அந்த அக்கா கோலம் போடாமல் இருந்திருந்தால் போனதையும் நம்ம வந்து கோலம் போடுறோன்னு கேட்டு நம்ம போய் செய்யணும் அப்படின்ட்டு. அதே போல் நான் போகிறேன். அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க, அக்கா நான் இன்றைக்கி கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க்கா, மடமடன்னு நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க்கா, நீங்கள் வாசலை மட்டும் கூட்டி தொளிச்சு மட்டும் விட்டுருங்க, அழகாக நான் கோலம் போடுறேன், எனக்கு ஆசையாக இருக்குது, பொடி மட்டும் எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கன்னேன். உடனே அந்த அக்கா வந்து கோலப்பொடி, கலர் கோலப்பொடி எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்க பாட்டில் கோயிலுக்குள்ளே அவங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் போனதையும் சாமியை கும்பிட்டு கோலம் போடணும்னு சொன்னால், அதாவது என்ன கரும்பு திங்க கூலியா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பிடிச்சமான விஷயமாச்சே. எந்த ஒரு பிடிச்சமான விஷயம் செய்கிறக்கும் நம்மளுக்கு சொல்லவா வேணும். அதனால் ரொம்ப ஆசையாக போய் என்னால் முடிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு அழகான சின்ன கோலத்தை அப்படியே கோயிலோட வாசலை என்னால் எவ்வளோ அழகுபடுத்த முடியுமோ அவ்வளோக்கு அழகுபடுத்திட்டு கோவிலோட முன்புறத்தை உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்னு சொல்லி பொறுமையாக அதையும் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே போய் அவர் அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். பொறுமையாக வெயிட் பண்ணிவிட்டு அங்கங்கே இருக்கிற இதையெல்லாம் வந்து வீடியோவாக எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சில யதார்த்தமான உண்மைகளை நம்ம இந்த வீடியோவில் பேசலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு உறவுகள் எல்லாம் தான் பெரிய பலம், அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு ஒரு சில உறவுகளை வந்து ரொம்ப மனசார நம்பி அவங்கள டிபெண்ட் பண்ணியும் வாழ ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதெல்லாம் தப்புன்னு ஒரு காலகட்டத்தில் தெரிய வரும்போது நொறுங்கி போயிடுறோம். அதாவது மனசெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ரண வேதனை ஆயிக்கும். ஏன்னா நம்ம முழுசாக அவங்கள நம்பியிருப்போம். நாளைக்கு வந்து நம்மளுக்கு எதுனாலும் அவங்க தான் நிற்பாங்க, அவங்க தான் பார்ப்பாங்க அப்படின்னு முழுசாக நம்பி இருப்போம். ஆனால் அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க சுயரூபத்தை காமிப்பாங்க. என்னால் பெருசாக வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்படியே மனசெல்லாம் உடஞ்சி போயிடும் இல்லைங்களா? இது வந்து கோவிலில் இருக்கிற அத்திப்பழ மரம். அத்திப்பழ மரத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு காய் பிடிச்சிருக்குது, குட்டி குட்டியாக. நான் அந்த கோயிலில் இருக்கிற அந்த அக்கா கிட்ட, வேலை செய்கிற அக்காக்கிட்டேயே கேட்டேன், இது எப்படி பழமாகுமா, இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னா, இல்லைங்க, ஆனால் நிறைய பேர் வர்றவங்கெல்லாம் பொறிச்சிட்டு போவாங்க. அந்த அத்திப்பழம் பழுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பொறிச்சிட்டு போவாங்கன்னாங்க. அந்த மரத்தோட அளவை பார்க்கும்போதே அது ரொம்ப பழமையான மரம் அப்படின்னு தோணுச்சு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டால் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு அமைதி, ஆனந்தம், அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குங்க. இதை வந்து உணர்வுபூர்வமாக நான் பார்த்துருக்கேன். அதுவும் நம்ம இது மாதிரி காலையில் நேரம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு போகும்போது ரொம்ப அமைதியான சூழ்நிலை வேறு இருக்குமா, அந்த நேரத்தில் பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து கோவிலோட தலை விருட்சம், அதாவது வன்னி மரம். அங்கே போய் நல்லபடியாக சாமியை கும்பிட்டு அந்த வன்னி மரத்தை 3 முறை இல்லைன்னா 5 முறை, அதாவது நம்மளுக்கு எவ்வளோ தோணுதோ அத்தனை முறை சாமியை கும்பிட்டு சுற்றி வந்து தொட்டு கும்பிட்டா ரொம்ப நல்லது. அதே போல் இப்படி கோயிலுக்கு போயிருந்தப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, வன்னி மரத்தில் பல்லியை பார்க்கறது ரொம்ப நல்லதாமா. நான் ஒரு தடவை பார்த்திங்கன்னா அப்படித்தான் சொல்லி தேடி தேடி பார்த்தேன், என் கண்ணுக்கு தட்டுப்படவே இல்லை. அப்புறம் நம்ம வந்து பழைய கதைக்கு போகலாம். அதோட இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு வீடியோ இல்லை. நாங்கள் போய் கட்டளை கொடுத்துருந்தப்போ அபிஷேகமெல்லாம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து சாமியை வந்து டைரெக்டாக நம்ம வீடியோவில் காமிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அபிஷேகம் பண்ணுறதாகட்டும் அலங்கார பூஜையெல்லாம் என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. நாங்கள் திங்கக்கிழமை போயிருந்தோன்னு சொன்னேன் இல்லைங்களா. போயிட்டு சாமி கும்பிட்டு கிளம்பும்போது அந்த கோயிலில் வேலை செய்கிற அந்த அக்காவும் அப்புறம் கோயில் தலைவர் அவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நாளைக்கு ஆடி செவ்வாய்க்கு 108 கலசம் வச்சு அம்மனுக்கு கலச பூஜை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் டைம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு சரி அடுத்த நாள் நம்ம போய் அதில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அதே போல் அடுத்த நாள் போயிருந்தப்போ பொறுமையாக எல்லாம் சாமி கும்பிட்டு அந்த கலசத்தை வச்சு எல்லாம் ஹோமமெல்லாம் பண்ணாங்க. அதில் எல்லாம் கலந்துக்கிட்டு மனசார சாமிகிட்ட என்னென்னவெல்லாம் கேட்கணுமோ என்னென்னவெல்லாம் கொட்டணுமோ எல்லாம் கொட்டிட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டு கிளம்பி வந்துட்டோம். அந்த கிளிப்ஸும் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது 2 நாளுத்து வீடியோ பொறுமையாக பாருங்கள். பார்க்குறவங்க நீங்களும் எல்லாரும் மனசார காமாட்சி அம்மனை கும்பிடுங்க. அள்ளி கொடுக்கறதுல அவளை விட்டால் வேறு யாருமே இல்லைங்க. உண்மையை சொல்கிறேன், எதுவுமே அனுபவ ரீதியாக சொல்லும்போது அதில் நம்மளுக்கு நம்பிக்கை அதிகமாகும். அது மாதிரி தான் நானும் பார்த்திங்கன்னா சொன்னேன் இல்லையா, உறவுகள் அடித்த அடியில் மனசெல்லாம் நொறுங்கி போச்சுங்க. கதறி அழுகிறது மட்டும்தான் பாக்கி. அப்படி ஒரு ரண வேதனையில் நான் போய் உட்காந்துருக்கேன். அந்த உட்காந்துருக்கும்போது மனசில் என்ன தோணுதுன்னா, கடவுளே ஏன் எனக்கு இந்த பிறவியை கொடுத்த, நான் நம்புகிறவங்க எல்லாமே சதிகாரங்களாக இருக்காங்க, என்னால் முடியல, நானும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே நொறுங்கி போயிட்டேன், நான் அவ்வளோ நம்புகிறேன், உறவுகளை எல்லாம் அவ்வளோ நம்புகிறேன், ஆனால் எல்லாரும் ஒவ்வொரு நேரங்களில் அடிக்கிற அடி வலி அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு மனசெல்லாம் நொறுங்கி உட்காந்துருக்கும்போது, நீ ஏன் இப்படி உட்காந்துருக்க, உனக்கு தைரியமான ஒரு பாதையை கொடுக்குறேன், உனக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறேன், நீ எந்திரி, நீ எந்திரிச்சு நீ போ, உன்னை பார்த்து உன்னை மாதிரி நொறுங்கி போன பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாத்துக்கும் நீ ஒரு முன் உதாரணமாக இரு, உன்னால் முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கையை எனக்கு அவ்வளோ மனசுக்குள்ளே ஏற்படுத்தி கொடுத்ததில் பெரிய பெரிய பங்கு எங்கள் காமாட்சி அம்மனுக்கு உண்டுங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா எப்போ பாரும் காமாட்சி அம்மன் கோவிலையே சொல்கிறா அப்படின்ட்டு. அப்படி இல்லைங்க. எந்த ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு தெளிவு, எந்த ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு நியாயம் கிடைக்குதோ அந்த இடத்த நம்ம சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது. நான் வந்து அப்படி தான் வேண்டிக்குவேன். எந்த ஒரு கோவிலில் நம்ம போய் நின்று நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுக்கு அதுக்கு உண்டான சொல்யூஷனை கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுக்கும். கொடுக்கும்போது நான் அப்போவே நினச்சிக்குவேன், இந்த உயிர் நீ கொடுத்தது, அதாவது இந்த உலகத்தில் இந்த உயிர் இருக்கிற காலம் வரைக்கும் உனக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் வந்து பெருசாக என்னால் வந்து உனக்கு எதுவும் செய்ய முடியலைனாலும் நான் இருக்கிற காலம் வரைக்கும் உனக்கு கடன் பட்டவ. அதனால் என் மனசார சொல்கிறேன், தெய்வமே நீ வந்து என் குடும்பத்தையாகட்டும் என்னையாகட்டும் பாதுகாத்துக்கோ. நான் இருக்கிற காலம் வரைக்கும் உன்னை கையெடுக்காமல் இருக்கவே மாட்டேன், உன்னை நினைக்காம இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நினைக்கலாம், எப்போ பாரு வீடியோவில் இவ்வளோ சிரித்த முகமாக இருக்குன்னு. சிரிக்கிறேன் இல்லைன்னு சொல்லிங்க. ஏன்னா என்னை பார்க்குறவங்க ரொம்ப பாசிட்டிவாக நினைக்கணும். என்னை பார்க்குற நீங்கள் வந்து எப்பவுமே வாழ்க்கையில் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். இதெல்லாம் என்னோடய மனசார வேண்டுதல். அதாவது கஷ்டம் யாருக்குமே இல்லைன்னு சொல்லலை, எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அதுக்குண்டான சொல்யூஷன் நம்மளுக்கு வந்து எப்படி கிடைக்குது, யார் மூலியமாக கிடைக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது. நம்மளோட பாவ வினைகள் எப்படியோ அதுபடி நம்ம வாழ்க்கை போகும். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பிடிப்பு, நம்ம குழந்தைகளுக்காகட்டும் நம்ம வீட்டுக்காகட்டும் ஒரு பலம் கிடைக்கணுன்னா ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்பி இருக்கணும். அது வந்து நான் இந்த கடவுள் அந்த கடவுள் பெருசு சிறுசு அதெல்லாம் சொல்ல வரல. நம்மளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை நம்ம வழிபட்டு நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும்னா நம்மளோட எண்ணங்களை சுத்தமாக வச்சு நம்ம உள்ளத்தை தூய்மையாக வச்சு நம்ம வந்து உருகி கும்பிட்டோம்னா அது நடக்கும். அந்த ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக நம்மளை நல்வழிப்படுத்தி நம்ம வாழ்க்கையை இன்னும் மெருகேற்றி நம்ம நல்லா இருக்கிறதுக்கு எல்லா வகையும் பண்ணும். அதையே முழுசாக நான் நம்புகிறேன். நம்ம ஒரு காரியத்தை முழு மனசோட, அதாவது 100% நம்ம வந்து அதில் உண்மையாக இருந்தோம்னா அதுக்குண்டான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 100 அல்ல, அதுக்கும் மேலே எவ்வளோ சொல்லணுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மனசார கும்பிட்டுக்கோங்க. எல்லாத்தோட கஷ்டங்களும் தீர்ந்து எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் அப்படி சொல்லி தான் கும்பிட்டேன். உங்களுக்கும் அதைய இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருமே கும்பிட்டுக்கோங்க. எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். அவங்கவுங்க வேண்டுதலை மனசார வைங்க, எல்லாம் சூப்பராக நடக்கும். அப்போது அந்த ஜோதியில் பார்த்திங்கன்னா முருகர் வந்து தென்பட்டார். அந்த யாக ஜோதி, அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி பார்த்திங்கன்னா முருகர் தெரிவார். இது அம்மனுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்த புடவை.